பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம், மைண்ட் கெப்பாசிட்டி கன்னி ராசிக்கிட்ட நிறைய இருக்குங்கிறாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே கன்னி ராசிக்கிட்ட கண்டிப்பா உண்டுங்க. இப்ப எல்லாருக்குமே பாருங்க, திரிகோணஸ்தானத்தை ஒரு கிரகம் நம்மளுடைய ஜாதகத்திலேயே ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லது மட்டும்தான் செய்யும். குடும்பத்துல நல்ல விஷயம் நடக்கும், நல்லா தெரிஞ்சுக்க. நகையோ பணமோ சேமிப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு. இப்ப ஒரு கன்னிராசிக்கு நல்ல ஒரு டைமா இருக்குது. வீடு வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், இது மாதிரி எனக்கு வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னா கண்டிப்பா இப்ப அதுக்கான நேரம் உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும். குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா சாதகமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. ஜாதகத்துல மட்டும் சூரியன் நல்லா இருந்தா மட்டும் போதும். இப்ப அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி என்றால் காஞ்சி மகாபெரியவா குருவழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தை மாத பலன். எல்லாருமே தை மாசம் வந்தாவே அனைவருமே ஜாதகத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரே மாசம்னா தை மாசம் மட்டும்தாங்க. அனைவருக்குமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவி அனைவருக்குமே பார்க்கறவங்க அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே பொங்கல் பண்டிகையை ரொம்ப சிறப்பா அவங்க சொந்த ஊர்ல போய் கொண்டாடுங்க, நல்லா சிறப்பாக இருக்கட்டும். இந்த மாசத்துல அவருடைய விசேஷம் என்ன? சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் தான் இந்த தை மாசம். நல்ல காரியத்துக்கு மட்டும் இந்த மாசம் தொடங்குங்க, எல்லாமே வெற்றியா முடியக்கூடிய மாசம் தை மாசங்க. இறைவனுக்கு சூரிய பகவான் நல்லா மகர ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடியதான் இந்த தை மாசங்கிறாங்க. இந்த மாசத்துல ஒரே விசேஷம் தான் தைப்பொங்கல். பத தைப்பொங்கல் ஒண்ணு, தை மாசம் ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி மாட்டுப் பொங்கல், அடுத்து உழவர் திருநாள் ரொம்ப விசேஷமா இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான ஒரு விசேஷம் இருக்கு. என்ன? தை அமாவாசை இறந்தவங்களுக்கு யாரெல்லாம் திதி கொடுக்காம இருக்காங்களோ அவங்க அனைவருக்குமே இந்த தை மா தை அமாவாசை கொடுத்தா பயங்கரமான ஒரு புண்ணியம் கிடைக்கும். அனைவருமே உங்களுடைய இறந்தவங்க நினைத்து இந்த தை அமாவாசையை கொண்டாடுங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். இப்ப பனிரெண்டு ராசிக்கும் ஏன் இந்த மாசம் தை மாசம் எல்லாருமே வீடியோ கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதிடியோ கண்டிப்பா பாக்கணும்னா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்தது குரு சுக்கிரன் நிறைய கொடுத்துருக்கீங்க, அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் தை மாசத்துல நாலு கிரகம் பயிற்சி ஆகுங்க. ஒண்ணு சூரியன், நீங்க தலைமை பொறுப்பு போனா சூரிய பகவானுடைய தொடர்பு வேணும். அடுத்து செவ்வாய், வீடு வண்டி வாகனம் சொத்து ஒரு தைரியமான குணம் செவ்வாய் வேணும். புதன் அறிவு ஞானம் புத்தி எல்லா கிரகமும் வேணும், அந்த புதனுடைய தொடர்பு வேணும். அடுத்து சுக்கிரன், ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமை, ஆடம்பர சொகுசுக்கார சொகுசு மாலை எல்லாமே வேணும்னா அந்த சுக்கிர பகவான் வேணும். எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி கால கால சக்கரத்துக்கு பத்தாம் இடத்துல பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவ ஸ்தானத்துல எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி பயங்கரமா இருக்கு.
இதுல யாருக்காச்சும் இந்த நாலு கிரகத்துல ஒரு கிரகம் யோகமா இருந்து அந்த தசாபதி நடந்துட்டா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை பார்ப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசினா இந்த கன்னி ராசி. எப்படி காலச்சக்கரத்துக்கு ஆறாவது ராசி கன்னி ராசி. ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க கன்னிராசிக்காரன். நீங்க எடுத்து பாத்துக்குங்க, சோம்பேறியா இருக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட இருக்காது. கன்னிராசியை பொறுத்தவரை சோம்பேறிங்கிற விஷயத்த நம்ம சொல்லக்கூடாது. நல்ல ஒரு பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம், மைண்ட் கெப்பாசிட்டி கன்னிராசிக்கிட்ட நிறைய இருக்குங்கிறாங்க. இப்படி இந்த ராசியில பிறந்துட்டா பயங்கரமான திறமையான குணம் கன்னிராசிகிட்ட இருக்கும். நல்லா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். அப்படிங்கிற விஷயத்த நம்ம கன்னிராசிக்கு நம்ம தைரியமா எடுத்து சொல்லலாம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே கன்னிராசிக்கிட்ட கண்டிப்பா உண்டுங்க. இந்த ராசியில பிறந்துட்டாவே நீதியான குணம், நேர்மையான குணம் பயங்கரமா இருக்கும் கன்னிராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பதற்கு வரக்கூடிய தை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? எப்படி தை மாசம் உங்களுக்கு நல்லதா கெட்டதா? தயவு செய்து இந்த தை மாசத்துல எல்லாரும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாருமே தை மாசம் வந்தா ஒரு இறைவனுக்கு அது பகல் பொழுதுனால உத்தரா உத்தராயணம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா எல்லாருமே உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கிறது நல்லது. இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப நாலு கிரகம் இருக்குன்னா அந்த நாலு கிரகத்தை ஏதாச்சும் ஒரு கிரகம் யோகமா இருந்தா போதும், உங்க லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசில இருந்து பாருங்க, அஞ்சாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். உங்க ராசி அதிபதி அஞ்சாம் இடத்துல தான் இருக்காரு. ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சார சார் கும்பராசர். ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல குரு பகவான் இருப்பார். அதாவது மிதுன ராசில பன்னிரெண்டாம் பாகத்துல கேது பகவான். இதுல எந்த கிரகமும் பெயர்ச்சியால எல்லா கிரகமும் ஐந்தாம் பாவத்துல உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல எல்லாமே இருக்கு. இதுக்கு முன்னாடி நாலாம் இடத்துல இருந்துச்சு, இப்ப அஞ்சாம் இடத்துக்கு போய் நல்ல ஒரு பலத்துல சூப்பரா அனுகூலமா இருக்கு. அப்ப எல்லாருக்குமே பாருங்க, திரிகோணஸ்தானத்துல ஒரு கிரகம் நம்மளுடைய ஜாதகத்திலேயே ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லது மட்டும்தான் செய்யும், கெட்டதை மேக்சிமம் கொடுக்காது. நல்லது நடக்கக்கூடிய மாசம் தை மாசம் உங்களுக்கு சொல்லணும். கெட்டதை மட்டும் தயவு செய்து யோசிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒவ்வொரு கர்மாவில கண்டிப்பா அந்த மூன்று நட்சத்திரம் பிறந்தா எல்லாருக்குமே ஒரு கர்மா இருக்கும். எது? உத்திரம், அஸ் அஸ்தம், சித்திரை. இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க, நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கர்மாவில பிறந்திருப்போம். அந்த கர்மாவுக்கு ஏற்றாப்புல நம்ம பயணிக்கும் போது கண்டிப்பா ஒரு வெற்றியை பார்க்கலாம். பரிகாரம் தான் நம்முடைய பெருசா உள்ள பதிப்பு சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல கண்டிப்பா இருக்கு. அதனாலதான் குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லாரும் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனல்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். நம்ம எல்லா வீடியோவும் சொல்லக்கூடிய விஷயம் தான். ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு எல்லாமே அஞ்சாம் இடத்துல எல்லா கிரகமும் இருக்கிறதால ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்குது. ஏன்னா இந்த கண்டக சனின்னு சொல்லுவாங்க. உங்க ராசி சனி பகவான் பார்க்கும்போது யார் ஜாதகத்துல நீங்க என்ன லக்கணமும் பிறகுன்னு யாராலும் சொல்ல முடியாது. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம். அந்த லக்கண அடிப்படையில உங்களுக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தால் கடனோ பகையோ எதிரியோ வம்போ வழக்கோ கோர்ட்டோ கேஸோ பிரச்சனையோ தொழில் விதத்துல தடங்களோ கண்டிப்பா உடம்பு உபாதையில ஒரு மந்தமான தன்மையோ எடுத்த முயற்சி தாமதமாகிறதோ வழக்கு சார்ந்த பிரச்சனையை பார்க்கறதோ இல்ல திருமணத்துல ஒரு மந்தமான தன்மையை பார்க்கறதோ இது மாதிரி நிறைய தடங்களை சந்திச்சது யாருன்னா இந்த கன்னிராசியா இருக்கும். ஏன்னா சனி பகவான் டைரக்ட் பார்வை கொடுக்கக்கூடாது. ஒரு சனி பகவான் ஏன் நேரம் ஏழாம் இடத்தை பாக்குறேன்னா அது நல்லதா இருந்தா சனி பகவான் லக்னத்துக்கு நல்லா இருந்தா நல்லதா கொடுத்துட்டு போயிடுவாரு. கெட்டதா இருந்தா நான் சொன்ன மாதிரி இந்த வழக்குகள் பிரச்சனை, திருமணத்துல தடை, வேலை உத்தியோகத்துல தடை, வேலை இல்லாம நிறைய பேர் வீட்டுல இருக்கிறது, வேலை தேடிக்கிட்டே இருக்கக்கூடியது, பத்து கம்பெனிக்கு வேலைக்கு அப்ளிகேஷன் கொடுத்து வேலை கிடைக்காம இருக்கிறது, வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை பார்க்கறது, ஏன் உடல் உபாதை பார்க்கறது, திடீர் வண்டி வாகனம் உங்களுக்கு செலவு வைக்கக்கூடிய அமைப்புகள், கணவனுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய ஒரு தடங்களை, தொழிலையும் ஒரு தடங்களையும், படிப்புகளையும் ஒரு மந்தமான தன்மையும், அரசியல் அரசா அரசாங்க அரசியல்வாதிகள் நிறைய ஒரு ஒரு தடுமாற்றத்தையும் கண்டிப்பா ஒரு குழப்பத்தை கொடுக்காம வச்சிருக்க மாட்டாங்க. நிறைய நிறைய மனக்குழப்பத்துக்கு நிறைய ஆளா இருப்பாங்க. அந்த கன்னிராசி கேட்டா இப்போ இப்போ ரீசெண்டா ஒரு ரெண்டு மாசமா கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய ஜாதகம் கொடுத்தது கன்னிராசிக்காரங்க தான். ஏன் இப்ப நல்லது வருதுன்னா எல்லா ராசி அதிபதியும் ஐந்தாம் பாவத்துல இருந்து பதினோராம் இடத்தை பார்க்கும்போது லாபம் பொருளாதாரத்துல பயங்கரமான ஒரு ஒரு லட்சியத்துல நீங்க அடைய போறீங்க. கண்டிப்பா பொருளாதார வருமானம் இப்ப எங்க ஒண்ணும் இல்லை, எங்கேயாச்சும் காசு பணம் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணத்தை போய் இந்த தை மாசத்துல கேட்டா அந்த பணத்தை நீங்க வசூல் பண்ணி உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கும். குடும்பத்துல நல்ல விஷயம் நடக்கும், நல்லா தெரிஞ்சுங்க. நகையோ பணமோ சேமிப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு இப்ப ஒரு கன்னிராசிக்கு நல்ல ஒரு டைமா இருக்குது. ஒண்ணும் இல்லை, நான் சொகுசு கார் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், இது மாதிரி எனக்கு வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னா கண்டிப்பா இப்ப அதுக்கான நேரம் உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும். உங்க ஜாதக தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா அதுக்கான யோகம் நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா சாதகமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல கண்டிப்பா பூர்வீக சொத்துல நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், கண்டிப்பா ஒரு வழக்குகள் இருக்கும். இப்ப அரசாங்கம் சம்பந்தமா எந்த ஒரு வழக்குல நீங்க ஒரு முடிவு பண்ணி இறங்கினாலும் வழக்குல நீ ஜெயிப்பீங்க. என்ன காரணம் தெரியுமா? உங்க ராசி அதிபதியோட சூரிய பகவான் இருக்கிறதுனால அவர் நேரா அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை பெரிய வழக்குல ஜெயிக்கக்கூடிய பகவானா பதினோராம் இடம் அந்த இடத்த அவர் பாக்குறதுனால கண்டிப்பா வழக்குல ஜெயிப்பீங்க. ஜாதகத்துல மட்டும் சூரியன் நல்லா இருந்தா மட்டும் போதும். இப்ப அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி மாதிரி எக்ஸாம் பாஸ் பண்ணா கண்டிப்பா அதுக்கும் அதுக்கான நேரம் கண்டிப்பா வருது. கண்டிப்பா உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஒர்க் கண்டிப்பா அரசாங்க வேலையில கண்டிப்பா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆகிற மாதிரி கண்டிப்பா வரும். அதான் தனியார் நிறுவனமோ இல்லை அரசாங்கம் ஏதோ ஒரு விஷயம் வரும். வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவரும் சொல்றேன், வேலை உத்தியோகம் சரியாவே உங்களுக்கு அமையல, எல்லாமே ஒரு தடுமாற்றமா இதுக்கு முன்னாடி பாத்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. எப்படி வெளிநாட்டுல உள்ள எல்லாருக்குமே ஒரு தடுமாற்றத்தை பார்த்தீங்க, இனிமே தடுமாற்றம் இருக்காது. வேலை உத்தியோகம் எதுவுமே சரியா அமையல, ஒரு தடை தாமதமா இது மாதிரி ரொம்ப பார்த்துட்டீங்க. உத்தியோகஸ்தானம் ரொம்ப கெட்டு போய் ஒரு தடுமாற்றத்தை பார்த்து ஒரு குழப்பத்துக்கு போய் போனது யாருன்னா கண்டிப்பா நீங்க தான் இருந்திருப்பீங்க. ஏன்னா வேலை உத்தியோகஸ்தானம் ஸ்ட்ராங்கா இல்லை. இதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு தடங்களை கொடுத்துட்டாரு. இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கும்.
நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை, பேங்க்ல போய் நான் லோன் கேட்கறேன்னா லோன்ஸ் கிடைக்குமானா இப்ப கண்டிப்பா கிடைக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இப்ப புதன் பகவான் நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டாரு, கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லா கிரகமும் பதினோராம் இடத்துல லாபத்துல பாக்குறதுனால இப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்சம் லாபம் கிடைக்கணும், கொஞ்சமாச்சும் நீங்க கடன் சுமையை குறைக்கணும், அதுக்கான நேரம் இருக்கு. சகோதர சகோதரி உறவு, தாய்மாம உறவுகள்லாம் நல்ல ஒரு சப்போர்ட்டா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்தை கொஞ்சம் ஒற்றுமையா கொண்டு போகக்கூடிய நேரமாக இந்த தை மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கு. தை மாசம் கெட்டது நடக்கக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, நல்லதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்கு. குழந்தை பாக்கிய முயற்சி பண்ணக்கூடிய நபர்களும், காதல் திருமணமும், இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களும் நல்லா ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. இப்ப லாட்ரி எடுத்தா கண்டிப்பா அதிக பேருக்கு அடிக்கும். கன்னிராசிக்கார கண்டிப்பா எடுத்து பாருங்க. வெளிநாடு உள்ளவங்க கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா உங்களுக்கு கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்கு. மெயினா நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, அடுத்து ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல உள்ளவங்க, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவர்கள், அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே சரி நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு மாற்றமா வரக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு அனுகூலமா அந்த கன்னிராசிக்கு எல்லா கிரகமும் ஒன்னாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல ஒண்ணு கூடி இருக்கிறதுனால தயவு செய்து நீங்க கெட்டதா மட்டும் யோசிக்க வேண்டாம். எல்லாருமே கன்னிராசி நீங்க சொல்லிட்டு தான் இருக்கீங்க, ஆனா எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கவே இல்லையோ. தயவு செய்து உங்க ஜாதகத்தை தசாபுத்தி செக் பண்ணிக்கோங்க. ஆனா இப்போ ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா தை மாசத்துல வரணும், அதுக்கான நேரம் பக்காவா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தோம்னா அது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மேக்சிமம் இதுல வரக்கூடிய என்ன நட்சத்திரம், முதல் நட்சத்திரம் என்ன வரும்? உத்திரம். தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், பயங்கரமான ஒரு கற்பனையான குணம். யார் இந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பயங்கரமா இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, எதுலையுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, தைரியம், தன்னம்பிக்கை, குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய குணம் நிறைய இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டு இருப்பாங்க. சொந்த காலம் நிற்கணும், சொந்த தொழில் பண்ணணும், ஒரு லாபத்தை பார்க்கணும் எண்ணங்கள் நிறைய இருக்கும். இனிமே தான் உங்க வாழ்க்கையில செட்டில் ஆக போறாங்க. ஏன்னா எல்லா கிரகம் அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியத்துல ப்ரமோஷன், குழந்தை பாக்கியம், திருமண தடை நீங்கிறது, காதல் திருமணம், சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகிறது, ஒரு நல்ல விஷயம் குடும்பம் நடக்கக்கூடிய அமைப்பு, ஏதோ நல்ல காரியம் உங்க வீடு உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. யாரு உத்திரத்துல பிறந்தவங்க முன்னாடி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப தடங்களை பார்த்துட்டாங்க. உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு கலகம், போட்டி, போராட்டம் தடையில பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. நிறைய வெற்றிகள் இந்த கன்னிராசியில பிறந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு, பார்த்துங்க. அடுத்து அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பம் குடும்பம் குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய குணம் இந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தா பயங்கரமா இருக்கும். பயங்கரமான கற்பனையா குணம், எல்லா கலைகளும் விரும்பக்கூடிய குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தா செம்மையா இருக்கும். அனைத்து விதமான கலைகளும் தெரியும். ஆசை, கல், படிப்பு, கல்வி நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல. ஒரு ஒரு வேலை கொடுத்தா அது முன்னாடியே கற்பனை பண்ணி இதை யோசிப்பாங்க, இது இப்படிதான் இருக்குமா திங்க் பண்ணுவாங்க. ஆனா இப்ப இனிமே தான் எல்லாமே உங்க லைஃப்ல எல்லாமே ஒரு மாற்றம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகமும் நல்லா இருக்கும். இங்க எடுத்த காரியத்தை கண்டிப்பா சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும்.
கமிஷன் வியாபாரம், ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் சரி, இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் கண்டிப்பா தேடி வருது. யாரு இந்த அஸ்தத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா தேடி வரும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த உணவுத்துறையில பயணிக்கூடிய நபர்கள், கலைத்துறையில் உள்ள நபர்கள், இவங்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு. அடுத்து அஸ்தத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், நீதி, நேர்மை, தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம் நிறைய இருக்கும் சித்திரை பிறந்தவங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை சித்திரை பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி நிறைய குழப்பத்தை பார்த்துட்டீங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய தடுமாற்றங்கள் நிறைய இருந்துச்சு. வேலை, தொழில், உத்தியோகம், படிப்பு, கல்வி எல்லாத்துலயும் ஒரு தடங்கள் நிறைய இருந்துச்சு. ஏன்னா குருவும் செவ்வாயும் பார்த்துக்கிட்டாங்க. இப்ப செவ்வாய் உச்சத்துல இருக்கனால, ஒரு ஆசிரியர் உச்சத்துல இருக்கனால ஒரு சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, படிப்பு கல்வித்துறை, எழுத்து கணிதத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. அப்ப நிறைய கெட்ட விஷயம் இனிமே கிடையாது. நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு பாருங்க. அது இந்த சித்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு பாருங்க. வரக்கூடிய தை மாத பலன் கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.